தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில், குலசேகரப்பட்டினம்.
அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏன்?
இந்த ஆலயம் 300 ஆண்டுகள் பழமையான சக்தி தலமாகும். இந்த கோவில் திருச்செந்தூரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மூலவராக அம்மையும் அப்பனும் ஒரு சேர ஒரே பீடத்தில் எழுந்தருளியுள்ளனர். வழிபடும் உருவுக்கு கீழ் பாதத்தின் பக்கத்தில் தானே தோன்றிய சுயம்பு உருவத்தை இங்கு காணலாம். சுயம்பு என்பது தானே தோன்றியது, உளி கொண்டு செதுக்காதது. இங்கு சிவன் சுயம்புவாக உள்ளார். மூலவர் முத்தாரம்மன் ஞானமூர்த்தி என்பார்கள். இக்கோவிலின் தல மரம் வேப்பிலை மரமாகும். மதுரையை மீனாட்சி ஆள்வதைப் போல் இங்கு அம்பாளினுடைய ஆட்சி நடைபெறுகிறது. சுவாமி அம்பாள் இருவரும் வடக்கு நோக்கி உள்ளனர்.
அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம்
இங்கு வழிபடும் தெய்வங்கள் முத்தாரம்மன் மற்றும் சுவாமி ஞானமூர்த்தீஸ்வரன். மற்ற கோவில்களுடன் ஒப்பிடும்பொழுது இந்த கோவில் பல வழிகளில் தனித்துவமானது. கருவறைக்குள் இருக்கும் தெய்வமும் இறைவனும் இணைந்த விக்கிரகம் உலகில் வேறு எங்கும் காணப்படவில்லை.
என்னடி? அஞ்சு கூட
சிலைக்கு பின்னால் ஒரு கதை உள்ளது. முதலில் அந்த சிலை ஒரு சுயம்பு லிங்கம். ஒரு சிற்பியினுடைய கனவில் தேவி தோன்றி தன்னை ஒரு சிலை செய்து குலசேகரத்திலிருந்து வரும் ஒரு அர்ச்சக பூசாரிக்காக காத்திருக்க சொன்னாள். அந்த அர்ச்சக பூசாரியின் கனவில் தேவி சிற்பியை பற்றி தெரிவித்து சுயம்புலிங்கத்தின் அருகே சிலையை நிறுவச் சொன்னாள். இந்த கோவில் கர்ப்ப கிரகத்திற்கு அடுத்ததாக அமைந்துள்ள அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் கோடி மண்டபம் என 3 மண்டபங்களை கொண்டுள்ளது.
தஞ்சாவூர் மாரி தஞ்சமென
தூத்துக்குடி மாவட்டத்தின் திருச்செந்தூரில் உள்ள ஒரு சிறிய நகரமான குலசேகரப்பட்டினத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. குலசேகர பாண்டியன் என்ற மன்னனின் ஆட்சி காலத்தில் இந்த நகரம் அந்த பெயரை பெற்றது. ஒரு காலத்தில் மன்னர் முத்தாரம்மன் தேவியை தரிசனம் செய்ததாகவும் அன்றிலிருந்து இந்த நகரம் அவரது பெயரிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பை
ஒரு காலத்தில் அகத்தியர் துறவி வரமுனியால் கோபமடைந்து அவரை எருமத்தலையாக மாற சபித்ததாகவும் அவர் மகிஷாசுரன் என்று அழைக்கப்பட்டதாகவும் புராண கதைகள் கூறுகிறது. தொடர்ச்சியான தவங்களால் மகிஷாசுரன் மிகுந்த சக்தியை பெற்று உலகில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட தொடங்கினார். மகிஷாசுரனின் கோபத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு சிறு துறவிகள் தேவியிடம் வந்து தங்கள் நிலைமையை வெளிப்படுத்தினர். பின்னர் திடீரென்று ஒரு பெண் குழந்தை தோன்றியது. அவளுக்கு லலிதாம்பிகை என்று பெயரிடப்பட்டது. அந்த பெண் 9 நாட்களில் முழுமையாக வளர்ந்தாள். இந்த நாள் நவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. அதாவது 9 இரவுகள். 10வது நாளில் கோபமடைந்து சக்தி வாய்ந்த தேவி மகிஷாசுரனின் தலையை வெட்டி கொன்றாள். இந்த நாள் கோவிலின் மிகவும் புனிதமான நாளாக தசரா பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது.
காரியே இந்த வம்பு ஏனடி?
அம்மை நோயினை முத்து போட்டதாக கூறுவர். முத்து கண்டவர்கள் இங்கு அம்பாள் பீடத்தை சுற்றி நீர் கட்ட செய்வர். அவ்வாறு செய்யும் பொழுது முத்து நோய் இறங்கும். முத்துக்களை ஆற்றி குணப்படுத்தியதால் முத்து ஆற்று அம்மன் முத்தாரம்மன் என்று அழைக்கப்படுகிறது. அன்னையின் சிரசில் ஞான முடி, கண்களில் கண்மலர், வீரப்பல், மூக்கில் புல்லாக்கு மற்றும் மூக்குத்தி, கழுத்தில் தாலிக்கொடி ஆகியவற்றுடன் உள்ளார். வலது காலை மடித்து சந்திரக்கலையுடன் உள்ளார். அப்ப ஞானமூர்த்தீஸ்வரர் ஒரே கையில் செங்கோல், மறு கையில் விபூதி கொப்பரையுடன் உள்ளார். இடது காலை மடித்து சூரிய கலையுடன் உள்ளார். மகா மண்டபத்திற்குள் பேச்சியம்மன், கருப்பு சுவாமி, பைரவர் ஆகியோர் உள்ளனர். செப்பு தகட்டினால் வேயப்பட்டுள்ள கொடிமரம் 32 அடி உயரம் உள்ளது.
பம்பை காரியே, இந்த வம்பு ஏனடி?
பிரார்த்தனைகள். அம்மை நோய் குணமடைய இங்கு வழிபடுகின்றனர். 41 நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தொழுநோய், மனநிலை பாதிக்கப்பட்டவர்களின் நோய் குணமாவதாக மக்கள் நம்புகின்றனர். மாவிளக்கு பூஜை, தீச்சட்டி எடுத்தல், வேல் அம்பு குத்துதல் ஆகியவை நேர்த்திக்கடனாக பக்தர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்கள். ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் 10 நாட்கள் தசரா அல்லது தசரா திருவிழா முத்துமாரியம்மன் கோவிலின் மிகவும் புனிதமான நாட்களாகும். திருவிழாவின் போது மில்லியன் கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். மகிஷாசுர மர்த்தினி மகிஷாசுரனை கொன்ற காவிய கதையை சித்தரிப்பது குலசேகரப்பட்டினத்தின் கரையில் நிகழ்த்தப்படுவதால் திருவிழாவின் கடைசி நாள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறது. இங்கு கொண்டாடப்படும் பிற முக்கிய பண்டிகைகள் மகா சிவராத்திரி மற்றும் ரகு பூஜை. இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரையிலும் கோவில் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். இந்த ஆலயத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.